அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு 3 திதிகளை வைத்து வந்தா தீராத பிரச்சனையை தீர்த்தரலாம். சில பேர் வீட்டில் வந்து குடும்ப பிரச்சனை என்று சொல்லக்கூடிய ஒன்று எந்த காலத்திலையும் தீர்க்க முடியாததாகவே இருக்கும், தீர்க்க முடியாததாகவே இருக்கும். அப்ப அந்த தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய திதிகள் என்று சொல்லி ஒன்று உண்டு. கணவன் மனைவிக்குள் வந்து கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் வந்து குழந்தைகளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா கணவன் மனைவி தகராறு, பொருளாதார பிரச்சனை. அதாவது பிரச்சனை என்று சொன்னால் வந்து என்ன சொன்னா குடும்ப பிரச்சனைனா குடும்ப பிரச்சனையில கணவன் மனைவி சண்டை மட்டுமல்ல, குடும்பத்துல வந்து என்ன சொன்னான்னா பக்கத்து வீட்டுக்காரன் வந்து நமக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், அவன் வலிமையானவனா இருப்பான், என்ன செஞ்சிருவான் அப்படிங்கிற ஒரு தினவு இருக்கிறவங்களாம் ஒரு 4 பேர் சேர்ந்துக்கிடுவான். அவன் கம்யூனிட்டிலேயே 4 பேர் சேர்ந்துக்கிடுவான். நம்ம வந்து ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டியா இருப்போம். அப்ப இந்த மைனாரிட்டி கம்யூனிட்டியா இருக்கிறவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து அவன் சட்டம் வந்து வேற மாதிரி இருக்கும். மெஜாரிட்டி கம்யூனிட்டியோடைய சட்டமே வந்து என்ன சொல்றான்னா நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தை அவன் செஞ்ச ஒரு தப்பு செஞ்சிருப்பான், நீங்க எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இவர்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன்னா வந்து அவனுடைய அமைப்பு அப்படி. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு திதிகள் இருக்கிறது. அப்ப அந்த திதிகளில் எந்த நேரத்தில் வந்து நீங்கள் கோவிலுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் திருதியை திதி, திருதியைக்கு அடுத்து அஷ்டமி, அதுக்கடுத்து திரையோதசி. இந்த நாட்களில் வந்து என்ன சொல்றான்னா நாம் வந்து கோவிலுக்கு போகணும். அந்த கோவிலுக்கு போய் வந்து என்ன செய்யணும்னா எப்ப போகணும்னா 4:30 to 6. ஏன்னா நித்தமும் பிரதோஷம் என்பது உண்டு. நித்தமும் யார் 4:30 to 6 வந்து என்ன சொல்றான்னா வந்து கோயிலுக்கு போய் வந்து சிவபெருமானை வந்து நந்திக்கு பின்னாடி இருந்து அப்படி வணங்கினீங்கன்னா நேரா அவர் 2 கொம்புக்கு ஊடால நம்ம போய் நின்று வந்து என்ன சொல்றான்னா வழிபாடு பண்ணினோம் என்று சொன்னால் நீங்கள் நினைச்சது நடக்கும். அப்ப அஷ்டமி திதியை வந்து எல்லாரும் ஒதுக்கித்தான் வைப்போம். அஷ்டமி திதியை வந்து எல்லா நாளும் நம்ம ஒதுக்கித்தான் வச்சிட்டு இருக்கோம். திருதியை வந்து எப்பயுமே நல்லதுதான், திருதியை நல்லதுதான். திரையோதசி வந்து சூப்பரான திதி. அப்ப இந்த நாட்களில் வந்து மனிதன் தன்னுடைய தீராத பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி கருத்து வேறுபாட்டால் வந்து பிரிந்திருக்கிறவங்க பிரச்சனை, குழந்தைகள் வந்து வீட்டில் வந்து உட்கார்ந்துட்டு என்ன சொன்னா கணவர் சரியில்லை என்று சொல்லி வந்திருக்கிற பிரச்சனை, இத்தனையும் இந்த திதிக்கு பேர் வந்து ஜெயா திதின்னு பேர். இந்த திதிக்கு பேரு ஜெயா திதின்னு பேர். அப்ப இந்த நாளில் நீங்கள் யார் ஒருவர், இப்பயும் சொல்லிடுறேன், கணவன் மனைவி சேர்ந்த எல்லாரும் நீங்க பிரதோஷத்திற்கு போகும்போது புருஷன் மட்டும் போவார், இல்லை பொண்டாட்டி மட்டும் போவார். அதாவது வந்து பிரதோஷம் என்பது கணவன் மனைவி இணைந்த நாள். அதாவது வந்து பிரதோஷத்துடைய உண்மையான சொரூபம் என்ன என்பதை உங்களுக்கு இன்னும் யாருக்கும் தெரியாது. பார்வதியோடைய ஒரு கொடுமை, ஒரு அங்கலாய்ப்பு தாங்காம சிவன் வந்து ஓடி போயிட்டார். ஓடி போய் எங்கோ உட்காந்துட்டார், சுடுகாட்டில் உட்காந்து தியானத்துல உட்காந்துட்டார். இந்த அம்மா, அதாவது எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, கணவரை வந்து இம்சிக்கிற ஒரு கேரக்டர் வந்து எல்லா பெண்களுக்குமே உண்டு. ரெப்ரஸ் பண்ணிக்கிடுவாங்க. தன்னை மேல் அன்பு இருக்கிறதா இல்லை பாசம் இருக்கிறதா என்பதை வந்து ரெப்ரஸ் பண்றதுக்காக ஏதாச்சும் வந்து தேவையில்லாத சொல்லி வந்து பிரச்சனை எடுத்து, இல்லைம்மா நான் அப்படி கிடையாது இப்படி கிடையாதுன்னு சொல்லி அதன் மேலமா ஒரு ரெப்ரஸ் ஆகக்கூடிய பெண்கள் இன்னும் உண்டு. இந்த இதெல்லாம் இருக்குல்ல, என்னது ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறாங்களா, அது பூரா அடி வந்து என்ன சொல்ற, யார் வாங்குறான்? புருஷன் தான் வாங்குறான். இதுவே ஒரு தோஷமானது. அவருடைய வாழ்க்கை நன்றாக இருக்காது. எழுதி வச்சுக்கிடு. எந்த ஒரு மனைவி புருஷனை வந்து நடிப்புக்காக அடித்தாலும் அது தருத்திரம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதுல 10 ரூபா பணம் சம்பாதிக்கணுமா? அந்த 10 ரூபா பணம் சம்பாதிக்கிறதுக்கு அவர்கள் படுகின்ற பாடு பார்த்தீங்கன்னா வந்து புருஷனை அடி அடின்னு அடிக்கிறது. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா வந்து அதை வாங்கிக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்த ஒரு 10 ரூபா சம்பாத்தியத்திற்காக ஏன் இதே ஒரு மாற்றி போடலாம், பணிவுடைய பெண்ணாகவும் அழகிய பெண்ணாகவும் அன்புடையவளாகவும் காட்டினா வந்து இந்த மக்கள் பார்க்க மாட்டாங்களா? பார்ப்பாங்க. குறைஞ்ச வியூவர்ஸ் இருக்கும், ஆனால் நிறைந்த ஒரு வருமானம் கண்டிப்பாக இருக்கும். இது தெரியாம என்ன சொல்றாங்கன்னா டப்பாங்குத்து வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களை நம்ம திருத்த முடியாது. அப்ப எப்ப வந்து கோவிலுக்கு போனாலும் குடும்ப பிரச்சனை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கிறது என்று எல்லா மனித உங்க வீட்டில் நினைத்தீர்கள் என்று சொன்னால், கணவன் மனைவி தம்பதி சகிதமாக திருதியை திதியிலையும் அஷ்டமி திதியிலையும் திரையோதசி திதியிலையும் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா கோவிலுக்கு போகணும். அப்ப இந்த திரையோதசி திதி என்று சொல்லக்கூடிய திதியில் வந்து என்ன சொன்னா, ஒரு பார்வதி தேவி வந்து கணவனை கொஞ்சம் கஷ்டப்படுத்தினால அவர் வந்து இம்சை தாங்காம ஓடி போயிட்டார். அப்ப இந்த அம்மா வந்து என்ன சொல்றதுன்னா, மன்மதன்கிட்ட போய் வருத்தப்படுது, எப்பா இப்படி போயிட்டாருடா, ஏதாவது ஒரு வழி பண்ணி அவரை கூட்டு வாடா அப்படின்னா, இவர் போய் வந்து என்ன சொன்னான்னா, மன்மதன் போய் வந்து அவர் தவத்தை கலைக்கிறார். தவத்தை கலைச்சு வந்து என்ன சொன்னா, கடைசியில வந்து அவரை எரிச்சதாக ஒரு கதை, மன்மதனை எரிச்சிட்டதாக ஒரு கதை உண்டு. ஆனால் வந்து சமாதானமாகி வீட்டுக்கு வந்த நாள் தான், சமாதானமாகி வீட்டுக்கு வந்த நாள் தான் பிரதோஷம். அப்ப அவர்கள் தம்பதி சமேதமாக இருக்கிறார்கள். அதுல முதலில் காட்சியை பார்ப்பது அம்மனும் அம்மையும் அப்பனும் சந்தோஷமாக இருக்கிறதை முதல் முதலில் பார்க்க கொடுத்து வைத்தவர் நந்தி தேவன் தான். அவர் தான் இன்னைக்கு முன்னாடியே இருப்பார். அப்ப இந்த 3 திதிகளில் நீங்கள் வந்து என்ன சொன்ன, என்ன பிரச்சனைனாலும் நீங்கள் வந்து கணவன் மனைவியோடு சேர்ந்து போங்க. அந்த 1.5 மணி நேரம் கோயிலுக்குள்ள இருக்கணும், அவ்வளவுதான். அது இருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த 1.5 மணி நேரம் நீங்க கோயிலுக்குள்ள இருக்கணும். சும்மா நாள் உட்கார்ந்துட்டு என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தூணுக்கல்ல சாஞ்சிட்டு உங்க குடும்ப கதைகளை வேணாலும் பேசிட்டு இருங்க, இல்லை சந்தோஷமா பேசிட்டு இருங்க. ஆனா தயவு செய்து செல்லு மட்டும் பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கிறது அங்கேயும் போய் டக்கு டக்கு டக்குன்னு தட்டிட்டு வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இயல்பு நிலையிலிருந்து நீங்க மாறணும். இப்படி போனீங்கன்னா குடும்ப பிரச்சனை தீரும். ரெண்டாவது, கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகும். எத்தனை வயசானாலும் பரவாயில்ல. திருதியை, அஷ்டமி, திரையோதசி 4:30 to 6 Sivan கோயிலுக்கு போங்க. கல்யாணம் ஆகாத பொண்டாட்டியோட போக முடியாது. கல்யாணம் ஆகாத பெண் வந்து என்ன சொன்ன பொண்டாட்டி புருஷனோட போக முடியாது. அப்ப அம்மாவை கூட்டு போங்க. தனி மனிதனாக இருந்தா என்ன செய்ய முடியாது? ஏன்ட்ட இல்லையா இருந்தா கூட்டிட்டு வந்துடுவேன், இல்லைன்னா நான் என்ன செய்யறது அப்படின்னு நான் சொல்லலாம். நான் கடவுள்கிட்ட அங்கே போய் வந்து என்ன சொன்ன ஒரு சிவனுக்கு வந்து ஒரு வில்வ மாலை வாங்கி போட்டுட்டு நீட் பண்ணி அழகாக வந்து என்ன சொல்லலாம் ஒரு தேன் பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு அமைதியாக உட்காந்துரு. அந்த 1.5 மணி நேரம் 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள் வந்து என்ன சிவனை பார்த்து உட்காரலாம். அந்த பிரகாரத்தில் எந்த இடத்தில் வந்து நீங்கள் உட்கார்ந்தாலும் உங்களுடைய பிரச்சனையை வந்து தீர்க்கக்கூடிய காலம் மாலை 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள இருக்கிற நித்திய பிரதோஷம் என்று சொல்லக்கூடியது எல்லா மனிதனுக்குமே அது பொருந்தும். ஆனால் திருதியை திதியிலும் அஷ்டமி திதியிலும் திரையோதசி திதியிலும் நீங்கள் போய் அங்கே போய் வந்து உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்க என்ன செஞ்சிருவீங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பா கொடுத்துரும். இதை நீங்கள் பரிச்சித்து பாருங்க. யார் வேணாலும் பரிச்சித்து பார்க்கலாம். ஏன்னா திதிகளுக்கு அவ்வளவு தூரத்திற்கு பயங்கரமான வலிமை உண்டு. அந்த திதிகளை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா பிடிக்க தெரியணும். எல்லா திதிகளும் என்ன சொல்றான்னா வலிமையானது. ஒரு திதி கூட வந்து என்ன மைனஸ்ன்னு சொல்லவே முடியாது. அப்ப எல்லா மனிதனும் வந்து என்ன சொன்னான்னா இல்லா எந்த பிரச்சனை என்பது, இப்ப ஒரு குடும்பத்துல வந்து புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா இருந்தா அந்த பிரச்சனை அங்க வந்து சால்வ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதான் பிரதோஷம். அதோடைய கனெக்டிவிட்டி என்பது எதது? திருதியை, அஷ்டமி, திரையோதசி. இது வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு கண்டிப்பான ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய திதிகள். அதற்கு ஜெயா திதி அப்படின்னு பேரு. அப்ப என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த நாளில் தயவு செய்து நீங்கள் தொடர்ச்சியாக போகணும். ஒரு திருதியில போகணும், அஷ்டமியில போகணும், திரையோதசியில போகணும். இப்போ ரெகுலராக நீங்கள் போய் வர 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 என்ன சொன்னால் அதனுடைய பலன் வந்து உங்களுடைய கர்மா அங்கே இழுத்துரும். கர்மாக்கள் வந்து இழுக்கப்பட்டு விடும். இழுக்கப்பட்டு விடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொன்னான்னா மிகப்பெரிய வெற்றிகளை வந்து நீங்கள் சாதிக்க முடியும். அஷ்டமி திருதியை வந்து சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து அஷ்டமியை வந்து எல்லாரும் சாதாரணமாக நினைச்சிட்டு அதை ஒதுக்குறீங்க. அதை தயவு செய்து ஒதுக்காதீர்கள். பிரதோஷத்தை அதிகமாக கொண்டாடுவாங்க, நிறைய கூட்டங்கள் இருக்கும் எல்லாருக்கும். ஆனால் என்ன சொல்றாங்கன்னா யாரும் தம்பதியோட போக மாட்டீங்க. பிரதோஷம் என்பது தம்பதிகள் ஒன்றுக்கு சண்டை போட்டு பிரச்சனையாகி அதற்கு பிறகு வந்து சமாதானமாகி வீட்டுக்கு வந்து புருஷன் பொண்டாட்டி பிள்ளைகளோட குடும்பத்தோடு இருக்கக்கூடிய நாள் தான் பிரதோஷம். அன்னைக்கு போய் நான் தனியா போவேன், நீ தனியா போவேன் அப்படின்ட்டு போனீங்கன்னா அதுக்கு வேலியிடே கிடையாது. அப்ப சேர்ந்து போகணும். முடிஞ்சவரை ஒரு நாள் வாரத்தில் கோயிலுக்கு போனாலும் அது கணவன் மனைவியோடு போங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவியோடு போங்க, இதுல ஒரு தாற்பயம் இருக்குது, பெரிய வெற்றி இருக்கிறது. இதையும் என்ன சொல்றான்னா இந்த திதிகள் குடும்ப ஒற்றுமையை வந்து மேலோங்க செய்யும். அதாவது வந்து குடும்பத்திற்குள்ள இருக்கிற முக்கியமான மனஸ்தாபங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி ஒரு நடித்து கொண்டே இருப்போம். ஆனால் இல்லை, சூழ்நிலைக்காக எல்லாரும் இருக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். அப்படிங்கிற ஒரு நிலைமையிலிருந்து அந்யோன்யமான தம்பதிகளாக வருவதற்கு இந்த மூன்று திதிகள் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி வாகை சூட செயல்படுத்தும். இதே சமயத்தில் ஒரு பெரும் பணப்பிரச்சனை இருக்குது, கடன் கொடுக்க முடியல, அந்த கடனுக்கு எப்படியாச்சும் ஒரு தீர்வு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குழந்தைகள் வந்து என்ன சொன்னா குடிகாரனாக வந்து இருக்கிறான், அவன் திருந்தலை, குழந்தைகள் வந்து தப்பான ஒரு உறவுல வந்து இருக்குது, அதை திருத்த முடியல. அப்ப நம்ம இத்தனைக்கும் என்ன சொல்றான்னா வந்து நமக்கு வெற்றி வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது இந்த மூன்று திதிகளில் கணவன் மனைவி தம்பதி சகிதமாக சென்று வழிபாடு பண்ணிவிட்டு வந்தால் உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம். என்ன?